நான் வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்வியை கண்டுட்டேன், இதுக்கப்புறம் இந்த தோல்வியிலிருந்து என்னால மீண்டு வர முடியாது, என் வாழ்க்கை இப்படியே கூனி குறுகி இந்த உலகத்துக்கு முன்பாகவும் உலக ஜனங்களுக்கு முன்பாகவும் நான் இப்படியே விழுந்த இடத்துலயே தவந்து கடந்து சாக வேண்டிய நிலைமை தான். இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில நான் வெற்றியை பார்க்கவே முடியாது, அவ்வளவு பெரிய தோல்வியை பார்த்துட்டு அவ்வளவு பெரிய பாவத்தை நான் போய் விழுந்துட்டேன், இதுக்கப்புறம் என்னால இதுல இருந்து மீண்டு வர முடியாது அப்படின்ட்டு ஒரு விரக்தியில நீங்க இருக்கிறீங்கன்னா நான் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றேன், அப்படியே கிடக்காதீங்க. ஏன்னா வேதம் நம்மளை அப்படி பார்க்கல. நீதிமொழிகள் 21:31 குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் அப்படின்னு சொல்லுது. யுத்தத்துல ரெண்டு மிருகத்தை உபயோகப்படுத்துவாங்க, ஒண்ணு குதிரை, இன்னொன்னு யானை. ஆனா ஏன் வேதம் குதிரையை மாத்திரம் ஒப்பிட்டு காட்டுது அப்படின்னா, குதிரை மாத்திரம்தான் ஓடப்படும் போது அது தடுக்கி விழுந்தோ அல்லது ஒரு பள்ளத்துல கால் மாட்டி விழுந்துச்சுனாலும் அது மறுபடியும் எழுந்து ஓட ஆரம்பிக்கும், விழுந்த இடத்துலயே படுத்து கிடக்காது. அதனாலதான் குதிரையை ஒப்பிட்டு சொல்லுது வேதம். அப்ப குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்பட ஜெயம் கர்த்தரால் வரும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ விழுந்த இடத்துலயே நீ தவழ்ந்து கிடக்காத, எழுந்து ஓடு. உனக்கு கர்த்தர் கொடுத்திருக்க தரிசனம், உனக்குன்னு உன் வாழ்க்கையில ஒரு நோக்கம் இருக்கும், ஒரு லக்கு இருக்கும் பாத்தீங்களா? அந்த லக்கை நோக்கி நீங்க தொடர்ந்து ஓட ஆரம்பிக்கும் போது, நான் தோத்துட்டேன், நான் மிகப்பெரிய பாவத்துல, மன்னிக்க முடியாத பாவத்துல நான் விழுந்துட்டேன், இந்த பாவத்துல இது மன்னிப்பு கிடையாது, நான் அப்படிப்பட்ட மோசமான பாவம். ஒருவேளை இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க கூட அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம். நான் உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க இப்போ விழுந்து கிடக்கிற இடத்துல தவழ்ந்து கிடக்காதீங்க, எழுந்து ஓடுங்க. ஜெய கர்த்தரால வரும். நீங்க எழுந்து ஓட ஆரம்பிச்சிட்டீங்க, உங்க லக்கை நோக்கி உங்களுடைய ஆம்பிஷனை நோக்கி நீங்க ஓட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, நான் நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் உங்களை ஜெயிக்க வைக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏன்னா நீங்க வெற்றி பெற வேண்டும் என்பது தேவனுடைய மிகப்பெரிய விருப்பம். நீங்க வெற்றி உள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை அல்லது வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது இயேசப்பாவுடைய மிகப்பெரிய நோக்கம். நீங்க தொடர்ந்து விழுந்த இடத்திலேயே தவழ்ந்து இருக்காம எழுந்து வாக்குத்தத்தை பிடித்து கொண்டு இயேசப்பா மேல நம்பிக்கை போட்டுட்டு நீங்க தொடர்ந்து ஓட ஆரம்பிக்கும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி என்கிற பாதையில ஓடிக்கொண்டே இருப்பீங்க. ஏன்னா ஆண்டவருடைய விருப்பம் அதுதான். அங்கே விழுந்து கிடக்காதீங்க, ஆண்டவருடைய சமூகத்தை பிடித்துக் கொள்ளுங்க, வாக்குத்தத்தை சுதந்திரத்துக் கொள்ளுங்க, தொடர்ந்து ஓடுங்க. நீங்க நிச்சயமா வெற்றியை காண செய்வீங்க. கர்த்தர் உங்களை காண செய்வார். God bless you.